கேகேஎஸ் ரோட்டில் வந்து மல்லாகம் சந்தி தாண்டி நாங்கள் தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோயில் போகிற பாதையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சோடா கம்பெனி லேனுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த லேனுக்கு இறங்கி கேகேஎஸ் ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டருக்கிட்ட இந்த காணியின் அமைவிடம் இருக்கும். கேகேஎஸ் ரோட்டிலேருந்து ஒரு 600 மீட்டர் நீங்கள் பெரிய பாதையோடு இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 1.5 பரப்பு காணி கொண்டு விற்கிறதுக்கு இருக்குது. இதுதான் அந்த கேகேஎஸ் ரோட்டிலேருந்து போகிற பாதை. 1.5 பரப்பு காணி கொண்டு விற்க இருக்குது. அது விலை வந்து 1.5 பரப்பும் மொத்தமாகவே 48 லட்சம் ரூபா தான் அந்த உரிமையாளர் சொல்லப்படுற விலை. நீங்கள் அப்படி யாரும் உங்களுக்கு அந்த காணி வாங்க விருப்பமாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் அந்த காணி உங்களை காட்டிட்டு மேக விவரங்கள் கதைக்கலாம். பட் அந்த காணியின் ஆவணங்களுக்கெல்லாம் தோம்பு இல்லாமல் இருக்குது. பட் அது சச்சதிரமான காணி, ஒரு வீடு கட்டக்கூடிய அளவில் இருக்குது. அந்த பாதை வந்து சோடா கம்பெனி பாதை வந்து நேராக இது வந்து ஒரு தெல்லிப்பளைக்கு போகிற பாதை, தெல்லிப்பளையோ அளவெட்டி அந்த அந்த செக்ஷனுக்குள்ளே போகிற பாதை ஒன்று, ஒரு பெரிய பாதை ஒன்று. இந்த காணி சம்மந்தமான வேறு தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான எல்லா விவரங்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். சரியாக 1.5 பரப்பு காணி சச்சதுர காணி இருக்குது. ஒரு வீடு கட்டக்கூடிய அளவில் 48 லட்சம் ரூபாய். மேலதிகமான தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எம்ம தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களுக்கு காணி தொடர்பான எல்லா விவரங்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.